ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தருமபுரம் ஆதீனம் மற்றும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் இணைந்து சைவ சித்தாந்த மாநாட்டை நடத்துகின்றன. அதில் சைவத்தை போற்றுகின்றவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த சுவாமிகள் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசுகையில், தருமை ஆதீன அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் இணைந்து அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆறாவது மாநாட்டை நடத்துகின்றன. இந்த மாநாடு மே மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் நடக்கிறது. அதில் பத்து நாடுகளில் இருந்து சைவத்தை பின்பற்றுபவர்கள் கலந்து கொள்கிறார்கள். மேலும் பல அரசியல் தலைவர்கள், ஆதீனங்கள், சமய தலைவர்கள், கட்டுரையாளர்கள் கலந்து கொள்கின்றனர். சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் இந்த மாநாட்டில் ஆய்வு செய்யப்பட இருக்கின்றன. எழுபத்தி ஐந்து நூல்கள் வெளியிடப்பட உள்ளன. எட்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் நடக்கவிருக்கும் இந்த மாநாட்டில் சைவ நெறியை போற்றுகின்றவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என விரும்புகின்றோம் என தருமபுரம் ஆதீனம் அழைப்பு விடுத்துள்ளார்.
தருமையாதீன அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக இணைந்து நடத்துகின்ற அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய மா ஆறாவது மகாநாடு வருகின்ற மே மாதம் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் பத்து நாடுகளிலிருந்து சைவ அன்பர்கள் கலந்து கொள்கிறார்கள். உள்நாட்டிலிருந்து பலர் கலந்து கொள்கிறார்கள். இதில் பல அரசியல் தலைவர்களும் ஆதீனங்களும் சமய தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் அறிஞர்களும் கட்டுரையாளர்களும் கலந்து கொள்கிறார்கள். முந்நூறுக்கு மேற்பட்ட கட்டுரைகள் இங்கே ஆய்வு செய்து அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். எழுபத்தஞ்சு நூல்கள் வெளியீடு செய்யப்படுகிறது. எட்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் நடைபெறுகின்ற இந்த மகாநாட்டில் உலகமெங்கும் வாழ்கின்ற சமயப்பற்றாளர்கள், சைவ சித்தாந்த நெறியை போற்றுகின்றவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். மேன்மை.